الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الإمام محمد بن عبد الوهاب رحمه الله في كتابه الأصول الستة: الأصل الخامس بيان الله سبحانه لأولياء الله وتفريقه بينهم وبين المتشبهين بهم من أعداء الله المنافقين والفجار. ويكفي في هذه الآية من سورة آل عمران، وهي قوله: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நாம் தொடர்ச்சியாக 6 அடிப்படைகள் என்ற புத்தகத்திலிருந்து நாம் கொள்கை ரீதியான பாடங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். ஒவ்வொரு பாமர மனிதர்களுக்கு தேவையான அம்சங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். ஐந்தாவது அடிப்படையாக இன்று பார்க்கக்கூடிய விஷயம், இறைநேசர்கள் யார், அவுலியாக்கள் யார், அதே போல அவர்களை போன்று வேடம் அணிந்து கொண்டு மக்களை ஏமாற்றக்கூடியவர்கள் யார், நயவஞ்சகர்கள் மற்றும் துரோகிகளாக அல்லது தீயவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு இடையில் வேறுபாடு என்னென்ன என்பதை பற்றி இந்த ஐந்தாவது அடிப்படையாக இருக்கு. ஏன் இந்த அடிப்படை என்று வைக்கப்பட்டது? இந்த அடிப்படை கொண்டுதான் பாமர மக்களுக்கு சிலர் வழிகேடுகளை ஏற்படுத்துகின்றார்கள். அவுலியா என்ற பெயரில் வைத்துக்கொண்டு மக்களுக்கு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், இணை வைத்தலுடைய விஷயத்திலும் உண்மையாக அல்லாஹுடைய நேசர் யார் என்று அறிமுகப்படுத்தாமல் பார்த்தவர்களெல்லாம் அதிசயங்களை ஏற்படுத்தியவர்களெல்லாம் அவுலியாக்கள் என்று நினைத்து கொண்டும், அது சூரியக்காரனாக இருக்கலாம், அல்லது வித்தை காட்டக்கூடியவனாக இருக்கலாம், அல்லது அவனுடைய அமல்களை பார்க்கும் பொழுது பாவங்களில் ஈடுபடக்கூடியவனாக இருக்கலாம், இப்படிப்பட்ட அல்லது இறந்தவர்களாக இருக்கலாம். இப்படிப்பட்டவர்களுடைய விஷயத்தில் அதிசயமோ அல்லது சில விசித்திரமான ஒரு விஷயங்கள் நடக்கும் பொழுது இதெல்லாம் என்ன அவுலியாக்கள் என்று சொல்லி எந்த இணை வைத்தலை கொண்டு தடுப்பதற்காக நபிமார்கள் வந்தார்களோ, எந்த தௌஹீதை நிலைநாட்டுவதற்காக நபிமார்கள் அனுப்பப்பட்டார்களோ, எந்த நோக்கத்திற்காக அல்லாஹ் இந்த மனிதர்களையும் ஜின்களையும் படைத்தானோ, எந்த நோக்கத்திற்காக இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் படைத்து இந்த உலகத்தில் இந்த பூமியை வசதி வாழக்கூடிய ஒரு இடமாக ஆக்கி நமக்கு தந்தானோ, அனைத்து நோக்கமும் என்ன, இந்த ஒரு அவுலியா என்ற ஒரு பெயரை கொண்டு முழுமையாக தகர்க்கப்படுகின்றது. ஆக அந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதினால் ஒரு பாமர மனிதனாக இருக்கக்கூடியவர் அவுலியாக்கள் யார், அல்லாஹுடைய நேசர்கள் யார், என்ன இந்த அந்தஸ்து சில பிரத்யேகமான நபர்களுக்கு மட்டுமா, அல்லது ஒவ்வொரு பாமரனாக இருக்கக்கூடிய அல்லாஹ் மீது ஈமான் கொண்டவர், அல்லாஹை அஞ்சி வாழக்கூடியவர், இவரும் இந்த அந்தஸ்தை அடைய முடியுமா, இவரும் அல்லாஹுடைய நேசராக ஆக முடியுமா என்ற விஷயங்களை அறிவது என்பது பாமர மக்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கின்றது. அதுதான் இங்கு முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் நமக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்திவிட்டு, அவுலியா அல்லாஹ் என்ற ஒரு அடையாளங்களில் மிக முக்கியமான ஒரு முதன்மையான ஒரு அடையாளத்தை சூரத்துல் ஆல் இம்ரானுடைய நமக்கு 31வது வசனத்தில் அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான் என்று சொல்லி, குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபிஊனி, நபியே நீங்கள் கூறுவீராக, உண்மையாகவே நீங்கள் அல்லாஹை நேசிக்கின்றீர்கள் என்றால் என்னை பின்பற்றுங்கள். யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹு தஆலா மற்றும் அல்லாஹு தஆலா அவன் மன்னிக்க கூடியவனும் கருணையாளனாக இருக்கின்றான். அப்போ ஒரு அவுலியா என்று சொல்லக்கூடியவர், அல்லாஹை நேசிக்கக்கூடியவர், நேசர் என்று சொல்லும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் முதல் அம்சமாகவே இருப்பது அல்லது முதன்மையாக இருப்பது என்பது பார்க்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பின்பற்றக்கூடியவராக இருப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பின்பற்றாமல் ஒரு மனிதன் தன்னை அல்லாஹுடைய நேசராகவோ அல்லாஹுடைய வலியாகவோ அவுலியாகவோ சொல்ல முடியாது. வலி என்று சொன்னால் அது ஒருமையை குறிக்கும், அவுலியா என்று சொன்னால் அது பன்மையை குறிக்கும். இப்போ இங்கு இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு கூட்டம், ஒரு சாரார் என்ன செய்தார்கள், நாம் அல்லாஹை நேசிக்கின்றோம் என்று கூறிக்கொண்டிருந்தார்கள், சொல்லிக் கொண்டிருந்தார்கள் பெருமையாக. அப்ப அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை இறக்கினான். இந்த வசனத்திற்கு ஆயத்துல் மிஹன் என்று சொல்லப்படும் அல்லது ஆயத்துல் மெஹ்னா என்று சொல்லப்படும் தேர்வு, சோதிப்பதற்காக இறக்கப்பட்ட இந்த வசனம். என்ன சோதிப்பு, என்ன சோதனை அல்லது என்ன தேர்வு என்று பார்த்தால், உண்மையாகவே நீ அல்லாஹை நேசிக்கின்றாய் என்றால் நபியை பின்பற்றுவீராக. இதுதான் என்ன உனக்கு அல்லாஹுடைய அவுலியாக்கள் ஆக்குவதற்காகவும் நேசராக ஆக்குவதற்காகவும் இது உகந்ததாக இருக்கின்றது என்று இங்கு தெரியப்படுத்தப்பட்டது. இப்போ இங்கு அதே போல திருமறையின் இன்னொரு சூரத்து மாயிதாவுடைய 54வது வசனத்திலும், யா அய்யுஹல்லதீன ஆமனு மையர்தத்த மின்கும் அன் தீனிஹி, ஈமான் கொண்டோர்களே, இஸ்லாத்தை தழுவிய பிறகு இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய யார் உங்களில் யார் வெளியேறுவாரோ, ஃபஸௌஃப யஅத்தில்லாஹு பிகௌமின், நீங்கள் வெளியேறுவதனால் அல்லாஹுக்கு எந்த ஒரு பாதிப்போ எந்த ஒரு குறைவோ அவனுடைய கண்ணியத்தில் எதுவுமே ஏற்படாது. அல்லாஹு தஆலா ஒரு சமுதாயத்தை கொண்டு வருவான். ஃபஸௌஃப யஅத்தில்லாஹு பிகௌமின், ஒரு சமுதாயத்தை கொண்டு வருவான். அவர் எப்படிப்பட்டவர்கள் இருப்பார்கள்? யுஹிப்புஹும் வ யுஹிப்பூன, அல்லாஹ் அவர்களை நேசிப்பான், அவர்களும் அல்லாஹை நேசிப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை நான் கொண்டு வருவேன் என்று அல்லாஹு தஆலா தெரியப்படுத்துகின்றான். அப்போ அல்லாஹு தஆலாவுடைய நேசர்களாக இருக்கக்கூடியவர்கள் உண்மையாளர்களாக இருந்தார்கள் என்றால் சரி, இல்லை என்றால் அல்லாஹு தஆலா அந்த சமுதாயத்தை அல்லது அந்த சாராரை அழித்துவிட்டு ஒரு சமுதாயத்தையும் ஒரு சாராரை கொண்டு வருவான். அல்லாஹு தஆலா அல்லாஹ் அவர்களை நேசிப்பான், அவர்களும் அல்லாஹை நேசிப்பார்கள். அவர்கள் எந்த மக்களுடைய பேச்சிலிருந்தும் சரி, எந்த அவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய பரிகாசத்திலும் அவர்கள் மாற மாட்டார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் தெரியப்படுத்துகின்றார். அதே போல சூரத் யூனுசுடைய 62வது வசனத்தில் இங்கு ஒரு அவுலியாவுடைய தன்மை என்னவாக இருக்கும், அவருடைய பண்புகள் என்ன இருக்கும் என்ற விஷயத்தை இங்கு தெரியப்படுத்தியிருக்கின்றான் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமுறையில. அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹுடைய நேசர்களுக்கு எந்த ஒரு அச்சமும் கிடையாது. வலா ஹும் யஹ்சனூன், அவர்களுக்கு எந்த ஒரு கவலையும் இருக்காது. அச்சம் என்ற எந்த விஷயத்தில் அச்சம்? அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய வரக்கூடிய அந்த மறுமையுடைய நாளை பற்றியும் மறுமையுடைய விஷயங்களை பற்றியும் அவர்கள் அஞ்ச மாட்டார்கள். அல்லாஹு தாலாவுடைய தரப்பிருந்தவருக்கு ஒரு நிம்மதியும் ஒரு அமைதியையும் அவர்களுக்கு கொடுக்கப்படும். வலாஹும் யஹ்சனூன், கடந்த காலம் அவர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் விட்டார்களோ அது அவர்களுடைய சில மறதிகளாக இருக்கட்டும், சில தவறுகளாக இருக்கட்டும், அல்லது தன்னுடைய குடும்பத்தை விட்டு செல்லக்கூடியவர்களாக இருக்கட்டும், இவர்களை பற்றியெல்லாம் கவலை கொள்ளும் பொழுது அவர்களுக்கு சொல்லப்படும், நீங்கள் வரக்கூடிய இந்த மேற்கொள்ளக்கூடிய விஷயத்தை கொண்டும் அஞ்ச வேண்டாம், நீங்கள் விட்டு சென்ற விஷயத்தை கொண்டும் கவலை கொள்ள வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இவர்கள் எத்தகையவர்கள், அதனுடைய தன்மை, அந்த அவுலியா மற்றும் இறைநேசர்களுடைய தன்மையை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இவர்கள் அல்லதீன ஆமனு வகானு யத்தகூன், இவர்களுடைய தன்மை இப்படிப்பட்டதென்றால் இவர்கள் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்வார்கள், அல்லாஹின் அவர்கள் ஈமான் கொள்வார்கள். வகானு யத்தகூன், இரண்டாவது அவர்கள் இறையச்சம் உள்ளவர்களாக இருப்பார்கள், தக்வாவுடைய வாழ்க்கை வாழ்வார்கள், பேணுதலான ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள். இந்த இரண்டு தன்மையை அல்லாஹ் தஆலா தெரியப்படுத்த இருக்கின்றான் அவுலியா. அப்போ யாருடைய வாழ்க்கையில் ஈமானுடன் இறையச்சம் கலந்திருக்கின்றதோ, ஈமானுடன் தக்குவா சேர்ந்திருக்கின்றதோ, ஈமானுடன் அவன் பயபக்தியாக பேணுதலாக ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவனாக இருக்கின்றான், அல்லாஹை அஞ்சி வாழ்கின்றான் என்றால் அவன் அல்லாஹ்வுடைய பார்வையில் அவுலியா. அப்போ ஒவ்வொரு பாமர முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் அவரும் என்ன வலியாக ஆக முடியும், அவர்களும் அவுலியாக்களாக ஆக முடியும். இது என்ன பிரத்யேகமாக யாருக்கும் கொடுக்கப்பட்டது கிடையாது. ஏனென்றால் அவுலியாக்களாக நாம் கருதக்கூடிய சஹாபாக்கள், மிக மூத்த அவுலியாக்கள் நாம் பார்க்கும் பொழுது யாரு? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர்களுக்கு பின்னால் அவர்களை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், பிறகு தாபிஈன்கள், தபி தாபிஈன்கள் என்று நமக்கு முன்னால் கடந்த நல்லோர்கள் அனைவரும் என்ன? அல்லாஹுடைய அவுலியாக்கள், அல்லாஹுடைய அவுலியாக்கள். அப்போ இந்த அவுலியாக்களுடைய தன்மை இந்த அந்தஸ்தை நாம் பெற முடியுமா? ஆம், பெற முடியும். இதற்கு நம்மிடம் இந்த இரண்டு அம்சங்கள் இருக்க வேண்டும். ஒன்று, அல்லாஹு தஆலா மீது நாம் நம்பிக்கை கொண்டு, இரண்டாவது அல்லாஹை அஞ்சி வாழக்கூடியவர்களாக தக்வாவுடைய வாழ்க்கை. தக்வாவுடைய வாழ்க்கை எண்ணற்ற அமர்வில் நாம் கேட்டிருப்போம். தக்வா என்பது என்ன என்றால் என்ன என்று உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கிறாங்க. இன்னொரு அறிவிப்பில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கப்படுகின்றது, உபையே, தக்வா என்றால் என்ன? அதற்கு அவர்கள், அமீருல் முஃமினீன், உங்க கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்னால் நீங்கள் அனுமதி கொடுத்தீர்கள் என்றால் உங்களிடம் ஒரு கேள்வியை நான் கேட்டுக்கொள்கின்றேன். சரி, கேளுங்கள். அமீருல் முஃமினீன், நீங்கள் பாதையில் முழுமையாக சேரும் சகதியாக இருக்கக்கூடிய பாதையில், முற்செடிகள் இருக்கக்கூடிய பாதையில், அதே போல கண்ணாடி உடைந்த அந்த பாதையில் நடக்கும் பொழுது எப்படி நீங்கள் நடப்பீர்கள்? அப்போ உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், என்னுடைய ஆடையை நான் உயர்த்தி கொண்டு அதை முழுமையாக இந்த முற்செடிகளிலிருந்து பாதுகாத்தும் சேறு சகதி அதை பட்டு அதை அசுத்தப்படுத்தாமலும் என்னை பாதுகாத்து கொண்டு அந்த உடைந்த கண்ணாடியோ அல்லது முற்செடிகள் என்னை காயப்படுத்தாத அளவுக்கு நான் மிக பத்திரமாகவும் மிகவும் கவனமாக அங்கிருந்து கடப்பேன். காலடி எடுத்து வைக்கும் பொழுது மிக கவனமாக எடுத்து வைத்து செல்வேன் என்று அவர்கள் சொல்லும் பொழுது, அமீருல் முஃமினீனே, தக்வா என்பது இதுதான், தக்வா என்பது இதுதான், இறையச்சம் என்பது இதுதான். இந்த உலகத்தில் ஈமானை காயப்படுத்தக்கூடிய, ஈமானை வலுவிழக்கச் செய்யக்கூடிய, ஈமானை சில நேரத்தில் பறிக்க செய்யக்கூடிய, சில இழக்க செய்யக்கூடிய சில விஷயங்கள் இந்த உலகத்தில் இருந்து கொண்டிருக்கு. அது மன உச்சைகளாக இருக்கலாம், அல்லது இந்த உலகத்துடைய இன்மையாக இருக்கலாம், அல்லது பாவங்களாக இருக்கலாம். இது அனைத்தும் மனிதன் தன்னை பாதுகாத்து கொண்டு, தன்னுடைய ஈமானை பாதுகாத்து கொண்டு நடப்பதுதான் இரையச்சம் என்று அவர்கள் கூறினார்கள். அப்போ இந்த வசனத்தில் ஒவ்வொரு முஃமினாக இருக்கக்கூடியவர் இறையச்ச வாழ்க்கை வாழ்கின்றார் என்றால் அவர் அல்லாஹ்வுடைய நேசர். அல்லாஹ்வுடைய நேசரை துன்புறுத்துவதும் அவருக்கு சிரமத்தை ஏற்படுத்துவதும் அல்லாஹ்வுக்கு எதிராக போரை பகிரங்கப்படுத்தக்கூடியவராக இருக்கின்றார். முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் ஆதா லி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். என்னுடைய நேசருக்கு எதிராக பகைமை ஏற்படுத்தக்கூடியவர் அவர் அஞ்சிக் கொள்ளட்டும், ஏனென்றால் அவர் எனக்கு பதிலாக அவர் போரை வந்து பிரகடனப்படுத்துகின்றார். ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப், அவனுக்கு எதிராக நான் போர் புரிகின்றேன், அல்லாஹ்வே கூறுகின்றான். பிறகு அந்த வசன, அந்த ஹதீஸில் குதுசியில நீண்ட விஷயங்கள் சொல்லப்படுகின்றது. அந்த அடியான் எப்படிப்பட்டவன் என்றால், என்னுடைய நெருக்கத்தை அடைவதற்காக நான் அவன் மீது வைத்த கடமைகளை நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கின்றான்.
கடமையான விஷயங்களை செய்த நிலையில் அவன் அதை மட்டும் அவன் மேற்கொள்வதில்லை, அதை முழுமைப்படுத்திய நிலையில் அடுத்ததாக உபரியான அமல்களை செய்து செய்து என்னுடைய நெருக்கத்தை அடைகின்றான். எப்பொழுது என்னுடைய குர்பையும் என்னுடைய நெருக்கத்தை அடைகின்றானோ அவனை நான் நேசிக்க ஆரம்பித்து விடுகின்றேன். ஃபைதா அஹ்பப்து فكنت سمعه الذي يسمع به وبصره الذي يبصر به ويده الذي يبطش بها ورجله الذي يمشي بها فلئن سألني لأعطينه ولئن استعاذني لأعيذنه. நான் எப்பொழுது ஒரு அடியானை நேசிக்க ஆரம்பித்து விடுகின்றேனோ நான் அவனுடைய செவியாக ஆகிவிடுகின்றேன், எதை கொண்டு அவன் கேட்கின்றானோ. நான் அவனுடைய பார்வையாக ஆகிவிடுகின்றேன், எதை கொண்டு பார்க்கின்றானோ. நான் அவனுடைய கரமாக ஆகிவிடுகின்றேன், எதை கொண்டு அவன் பிடிக்கின்றானோ. நான் அவனுடைய பாதமாக ஆகிவிடுகின்றேன், எதை கொண்டு அவன் நடக்கின்றானோ. பிறகு லஇன் சஅலனி லஉத்தியன், அவன் எதை கேட்டாலும் நான் கொடுக்கக்கூடியவன். எந்த விஷயத்தை கொண்டு பாதுகாவல் தேடினாலும் அவருக்கு நான் பாதுகாப்பை கொடுக்கக்கூடியவன் என்று அல்லாஹ் ஹதீஸுல் குத்சியில் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய அந்த இறைநேசருடைய தன்மையை பற்றி இங்கு தெரியப்படும். அப்போ ஃபரதான கடமைகளை நிறைவேற்றிய வண்ணமாக நம் மீது என்ன கடமைகள் சொல்லப்பட்ட அதுவும் தடுக்கப்பட்ட விஷயத்தினை தடுத்து கொண்டு உபரியான காரியங்கள் செய்வதனால் நம்முடைய இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயம் அவனுடைய காதாகவும் கண்களாகவும் அவனுடைய பாதமாகவும் கரமாக ஆகிவிடுகின்ற சொல்லக்கூடிய விஷயம் என்ன, அவனுடைய பொறுப்பில் இது அனைத்தும் எடுத்துக் கொள்கின்றான். அந்த மனிதன், அந்த அடியான் என்ன அல்லாஹ் விரும்புகின்றானோ அதை தான் பார்க்கும். அந்த கண்கள் அதுதான் பார்க்கும் எது அல்லாஹ் விரும்புகின்றானோ. அவர் அந்த காதுகள், செவிப்புலன், இந்த செவிப்புலன்கள் எதை அல்லாஹ் விரும்புகின்றான் அதுதான் கேட்கும். அவனுடைய கரங்கள் அல்லாஹ் எது ஆகுமானதை ஆக்கினானோ அதை தான் பிடிக்கும். அவனுடைய பாதங்கள் எந்த வழி அவருக்கு அனுமதிக்கப்பட்டோ அந்த வழியில் செல்லக்கூடியதாக ஆகும். அப்போ முழுமையாக அல்லாஹுடைய பொறுப்பில் அது வந்து விடுகின்றது. இப்படிப்பட்ட இறைநேசர்களுக்கு அல்லாஹு தஆலா அவன் நேசனாக இருக்கின்றான், அவன் நேசிக்கின்றான். உண்மையாக இந்த அனைத்து தன்மை இருக்கக்கூடியவர்கள் தான் உண்மையான நேசர்கள். ஆனால் நாம் பார்க்கின்றோம், அவுலியாக்கள் என்று சொல்லிட்டோ அல்லது தங்களை மக்களுக்கு முன்னால் தூய்மைப்படுத்தி கொண்டு மக்களை ஏமாற்றி காசை பிடுங்கக்கூடிய எத்தனையோ நாம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சூனியக்காரர்கள் நாம் பார்க்கிறோம். முஸ்லீமாக இருந்து கொண்டு சூனியம் செய்யக்கூடியவனா இருக்கிறான். சூனியம் செய்யக்கூடியவன் அவன் முஸ்லீமாகவே இருக்க முடியாது. முதல் அவன் வைக்கக்கூடிய அந்த சூனியத்தில் தன்னுடைய ஈமானை அவன் அர்ப்பணம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அவன் சூனியத்தை கற்றுக்கொள்ள முடியும். இப்படிப்பட்ட விஷயத்திலாம் என்ன அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், மக்கள் இதுல விழுந்து கொண்டிருக்கிறாங்க என்று இங்கு தெரியப்படுத்துறாங்க. இங்கு அதே போல இவர்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்றால், இவர்கள் வான தூதர்களை இவர்கள் பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
இவர்களுடைய சுவாரிச அம்சம் என்பதும் இவர்களுடைய முதன்மையான ஒரு பண்பு என்றால் அல்லாஹ் மீது ஈமான் கொண்ட நிலையில் அவர்களுடைய அனைத்து விஷயங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறினார்களோ, எதை அவர்கள் கட்டளையிட்டார்களோ அதை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். எதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்களோ அதை கொண்டு தடுத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த செய்தியை அவர்கள் தெரியப்படுத்தினார்களோ அதை முழுமையாக அதை உண்மை என்று நம்புவார்கள். அல்லாஹை வணங்கக்கூடிய விஷயத்தில் அவர் எப்படி வணங்க வேண்டும் என்று காண்பித்து தந்தாரோ அதன் பிரகாரம்தான் அவர் அல்லாஹை வணங்குவார்கள். இப்படிப்பட்ட தன்மையுடையவர் தான் அவுலியாக்களாக இருக்கின்றார்கள், இறையச்சமுடையவர்களாக இருக்கின்றார்கள். இதை தவிர ஆனால் என்ன ஆகிவிட்டது மக்களுடைய நிலையில், சும்ம சாரல் அம்ர இந்த அக்ஸரி மையத்தல் இல்ம், கல்வியாளர் என்று தன்னை பகிரங்கப்படுத்தக்கூடியவருடைய நிலை என்ன ஆகிவிட்டது என்றால், அவர் மக்களுக்கு வழிநடத்தக்கூடியவராக இருக்கின்றார் என்றும், அதே போல அவர் மார்க்கத்தை பாதுகாக்கின்றார் என்ற ஒரு சில மக்கள் என்ன வந்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் உண்மையாக அப்படிப்பட்டவர்கள் கிடையாது. அந்த மார்க்கத்தை கல்வியும் அவர்களிடம் இல்லை. அதே போல மார்க்கத்தை நாம் பாதுகாக்கின்றோம் என்று சொல்லக்கூடிய அந்த அவர்கள் சொல்லக்கூடிய இந்த வாக்கையும் அவர்கள் உண்மையாளர்கள் இல்லை. இப்படியும் சிலர் இருக்கின்றார்கள். இவர்களுடைய வாழ்க்கையில எது சிறந்தது, எது அவர்களுக்கு மார்க்கத்தில் இருக்கின்றோம் என்றால் நேர்வழியில் மக்களை அழைக்காமல் இருப்பார்கள், சுன்னத்தை பின்பற்றாமல் இருப்பார்கள். இஸ்லாமிய ஆட்சி என்று இருந்து அங்கு ஒரு போர் புரியக்கூடிய, அறப்போர் புரியக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது அங்கு அதில் கலந்து கொள்ள மாட்டார்கள். இத்தகையவர்கள்தான் என்ன தங்களை அவுலியாக்கள் என்று சொல்லக்கூடிய நிலையில் நாம் பார்க்கின்றோம். இவர்கள் ஈமானையும் தக்வாவையும் விட்டுவிட்டு பாவங்களில் இருந்து மக்களை ஏமாற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். இங்கே தெரியப்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு சூழலிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக என்று இங்கு தெரியப்படுத்தப்பட்டது. இப்போ இங்கு இந்த அவுலியாக்கள் என்று சொல்லும் பொழுது முதல் இந்த அமர்வில் நாம் பார்த்தோம் அவுலியா என்பது யார், அவுலியாக்களுடைய தன்மை என்னவாக இருக்கும். ஒரு மனிதன் அல்லாஹுடைய கட்டளை நிறைவேற்றாமல், அல்லாஹு தாலா தடுத்த விஷயத்திலிருந்து தன்னை தடுத்து கொள்ளாமல், உபரியான அமல்களை தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் அவன் அல்லாஹுடைய நேசராக ஆக முடியாது. அவர்களுடைய சில அடையாளங்களும் இந்த புத்தகத்தில் ஷேக் இஸ்லாம் தைமியா ரஹிமஹுல்லாஹும் சரி, அதே போல இந்த புத்தகத்துடைய விளக்கத்தை தந்தவர் ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் என்ன அவுலியாக்களுடைய தன்மையும் அவர்களுடைய முக்கியமான சுவாரஸ்ய அம்சமும் இவர்களிடம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சில அதிசயங்களுடைய நிலை என்ன, இவர்கள் எத்தகையவர்களாக இருப்பார்கள் என்ற விஷயங்களை மிக தெளிவாக விளக்கத்துடன் தெரியப்படுத்த இருக்கின்றார்கள். ஆக இந்த அமர்வில் நாம் அறிந்தது கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, ஐந்தாவது அம்சம், ஐந்தாவது அடிப்படை என்பது அல்லாஹுடைய நேசர் யார், அல்லாஹ்வுடைய நேசர் ஒவ்வொரு முஃமினும். ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த விளக்குரையில் சொல்லும் பொழுது இந்த வசனம் சூரத்து யூனுஸுடைய 62வது வசனத்துடைய விளக்கு உரையாக அவர்கள் சொல்லும் பொழுது, குல்லு முஃமினின் மன் கான தகியன் லில்லாஹி கான லில்லாஹி வலியா. யார் அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழ்கின்றார்களோ, அல்லாஹ்வுடைய இறையச்சத்தை கொண்டு தக்வாவுடைய வாழ்க்கை கொண்டு வாழ்கின்றார்களோ, அவர் அல்லாஹ்வுடைய நேசராக இருப்பார். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அல்லாஹ் இன்னொரு திருமறையிலும் சொல்லும் பொழுது, அல்லாஹ் வலியுல்லதீன ஆமனு யுக்ரிஜுஹும் மினத் ஸுலுமாத்தி இலன் நூர். இவர்கள் அல்லாஹ்வுடைய நேசர்கள் எப்படி என்றால், மக்களை இருளிலிருந்து வெளிச்சம் ஒளியின் பக்கம், அல்லாஹ்வின் பக்கம் அவர்களை கொண்டு வருவார்கள். இருளிலிருந்து அவர்களை மீட்டு ஒளியின் பக்கம் கொண்டு வருவார்கள். ஆனால் அல்லாஹு தஆலாவை உடைய நேசரை தவிர மற்ற அவுலி என்ற ஷைத்தான்களுடைய நேசர்களாக இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் மக்களை ஒளியிலிருந்து ஹிதாயத்திலிருந்து இவர்கள் இருள் பக்கமும் என வழிகேடும் பக்கம் கொண்டு செல்வார்கள். இப்படிப்பட்டவர்கள் நரகத்தில் இருப்பார்கள் நிரந்தரமாக என்று அல்லாஹுடைய திருமறையில தெரியப்படுத்த இருக்கின்றார். ஆக இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வில் கணித்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இவர்களுடைய சில விஷயம், குறிப்பாக அதிசயங்கள், முஅஜிசாக்கள், கராமத்துகளுடைய சில அம்சங்களை நாம் பார்க்கலாம். அதை பார்த்து அதை கேட்டு நாம எல்லா ஒரு விசித்திரமாக நடக்கக்கூடிய அல்லது பழக்கத்திற்கு மாற்றமாக ஏற்படக்கூடிய சில நிகழ்வுகளை கொண்டு நாம முழுமையாக அது அல்லாஹ்வுடைய நேசர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு கராமத் என்பதும், அல்லது இது சூனியமா அல்லது வித்தையா அல்லது இது ஏமாற்றமா என்பதும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலா உடைய நேசர்களாக ஆகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தருள்வானாக. அல்லாஹு தஆலாவின் மீது முழுமையாக நம்பிக்கை கொண்டு இறைச்சம் வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கிடுவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.